ஆத்துமநேசரின் அங்க மகத்துவம் தியானம் இருபத்தி இரண்டு. ஆத்துமநேசரின் கண் முதலாம் பங்கு. வேத வசனங்கள். அவர் சமீபமாய் வந்தபோது நகரத்தை பார்த்து அதற்காக கண்ணீர் விட்டார். அவர் மாம்சத்திலிருந்த நாட்களில் பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்தார். கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்களுடைய இருதய கடினத்து நிமித்தம் அவர் விசனப்பட்டு கோபத்துடனே சுற்றிலும் இருந்தவர்களை பார்த்தார். போதனை. இரட்சகரின் திருக்கண்ணை பற்றியும் சில குறிப்புகளை பார்க்கிறோம். அவைகளில் மூன்றை மாத்திரம் இவ்விடத்தில் ஆராய்வோம். ஒன்று, இயேசுவின் கண் அழுதது. இயேசு மூன்று தரம் கண்ணீர் விட்டதாக அறிகிறோம். லாசருவின் மரணத்துக்காகவும் எருசலேமுக்காகவும் சர்வலோகத்துக்காகவும் இயேசுவின் கண் கண்ணீர் விட்டிருக்கிறது. எபிரேயர் நிருபத்தில் அவர் கண்ணீர் விட்டதை பற்றி சொல்லிய குறிப்பு கெத்செமனையின் கண்ணீரை விசேஷித்து குறித்தாலும், மாம்சத்திலிருந்த நாட்களில் என்ற வார்த்தைகள் அவர் ஜீவ காலத்திலெல்லாம் சர்வலோகத்துக்காக தாம் ஏற்றுக்கொண்ட பெரிய வேலையை நினைத்து கண்ணீர் விட்டார் என்று காட்டுகிறது. இந்த முப்பத்து மூன்று வருடத்திலும் அவர் சிரித்ததாக யாதொரு குறிப்பும் நமக்கு தெரிகிறதில்லை. ஒரே தரம் ஆவியிலே கலிகூர்ந்தார் என்று மாத்திரம் அறிகிறோம். இரண்டாவதாக, இயேசுவின் கண் தூங்கினது. அவர் தூங்கினதாக வருகிற இந்த ஒரே குறிப்பு வீட்டுக்குள் அல்ல, ஊருக்குள் அல்ல, மலையில் அல்ல, கடலுக்குள் கப்பலே அவர் தூங்கின வீடும் கட்டிலாயும் இருந்தது. அப்போது படகு நிற்காமல் ஓடிற்று, மேலும் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று. மூன்றாவதாக, பாவ வெறுப்பை காட்டினது. நமது இரட்சகர் தமது ஊழிய காலத்தில் ஏழு அற்புதங்களை ஓய்வு நாளில் நடப்பித்தார். ஓர் ஓய்வு நாளில் அவர் அற்புதம் செய்யப் போகிறதை இட்டு ஜனங்கள் அவர் மேல் குற்றம் சாட்ட வந்திருக்கிறதை அறிந்து அவர்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தம் தமது கண்களினால் கோபமாக பார்த்தார். தியானம். ஆத்துமநேசரின் கண் அழுதது என்ற வார்த்தை என் கண்ணீரை ததும்ப பண்ணுகிறது. எல்லாருடைய கண்ணீரையும் துடைத்து அவர்களை மகிழ்ச்சியினால் இடை கட்டுகிறவர் அழுகிறார். இரட்சகா, உம்முடைய கண்கள் சத்தியத்தை அல்லவோ நோக்குகின்றன. சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி போட்ட எருசலேமை கண்டவுடனே நீர் மனம் தாழாமல் அழுகிறீர். என் ஆத்துமாவாகிய ஞான எருசலேமுக்காக நீர் எத்தனை தரம் அழுதீரோ.
என் இருதய கடினம் உம்மை அழச் செய்து உமது திருக்கண்களை நீராய் பிழிகிறது. எனக்கு கிடைத்த இரட்சணிய காலத்தை நான் ஆதாயப்படுத்திக் கொள்ளவில்லை என்கிற ஆற்றாமை உமக்கு உண்டு. நானோ வெயிலில் வைக்கப்பட்ட களிமண்ணைப் போல கெட்டியாகி கடின இருதயமடைகிறேன். நீரோ எனக்காக நெருப்பிலிட்ட மெழுகைப் போல உருகி அனுதாபப்பட்டு கண்ணீர் சொரிகிறீர். ஏனெனில் என் அழிவின் தன்மையை நான் அறியாவிட்டாலும் அது உமக்கு நன்றாய் தெரியும். உம்முடைய ஆவி என் நிமித்தம் பட வேண்டியதை எல்லாம் சகிக்க மனதுள்ளதாயிருந்தது. ஆனால் என் பலவீன மாம்சத்தை எடுத்ததையிட்டு தூங்காமலும் உறங்காமலும் இருந்து இஸ்ரவேலை காக்கிற நீர் தூங்கினீர். நீர் தூங்குகையில் கடலும் அலையும் பெருங்காற்றும் தங்கள் அதிகாரத்தைக் கொண்டு சீடரை பயப்படுத்தின. இரட்சகா, இதை நான் அடிக்கடி என் ஆத்துமாவில் உணர்கிறேன். நீர் உமது கண்ணை மூடும்போது நான் மிகவும் பாடுபடுவதுண்டு. பிசாசு, பாவம், உலகம் என்னும் சத்துருக்கள் நான் இராமலே போகத்தக்கதாக எனக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். ஆகையால் இரட்சகா, அடியான் முகமாய் உமது கண் ஒரு நாளும் ஒரு நிமிடமும் ஒரு நொடியும் மூடாதிருக்கும்படி மன்றாடுகிறேன். ஜெபம். இரக்கமுள்ள இயேசுவே, பாவத்தை பாராத சுத்த கண்ணனே, சத்தியத்தை நோக்கும் நீதியுள்ள தேவனே, பாவியாகி என் மேல் இரக்கமாயிரும். என் பாவங்களை பாராதபடி என் அழிவையும் தேவரீருடைய கிருபையுள்ள வாக்குத்தத்தங்களையுமே நோக்கி சகாயம் செய்யும். நான் என் பாவத்துக்காக அழுது கண்ணீர் விட்டு மனம் திரும்பி புது ஜீவ மார்க்கத்தில் வழிவிலகாமல் சென்று உமது பரம ராஜ்யத்தின் படிகளிலேற கிருபை செய்ய வேண்டுமென்று பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன். ஆமேன். துதி. அழுத கண்ணை ஆனந்த கண்ணாக மாற்றும் என் இரட்சகருக்கு ஸ்தோத்திரம். எந்நாளும் ஸ்தோத்திரம்.